Hi,
hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு யாராலையும் வாழ முடியறது இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, எப்படி நம்ம வந்து ஆக்டிவா ஹெல்த்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் தான். ஸோ அந்த யோகாசனத்தை எப்படி இவங்க சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து அர்த்த மாலாசனா. அர்த்தனா பாதி, மாலாசனானா கார்லாண்ட் ப்ளோஸ். இதை வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துடலாம். முதல்ல பண்ண போகிறது வந்து பத்த கோண ஆசனா, அதான் பட்டர்ஃப்ளை ஆசனா. ரெண்டு கால்களை எடுத்து இப்படி வச்சிடுறோம். கைகள் வந்து கால்களை கோத்துக்கிறோம். கோத்துக்கிட்டு நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. எல்போ நல்லா நேராக வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே வந்து நம்ம இப்படி ஆட்ட போகிறோம். கால் எவ்வளோ உங்களுக்கு உள்ளே தள்ளி வரமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உள்ளே தள்ளி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ தான் என்னால் அவ்வளோ வைக்க முடியலங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த அளவுக்கு இப்படி கூட வச்சுட்டு பண்ணலாம். ஆனால் இப்படி வச்சு நீங்கள் பழகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக இப்படி உள்ளே கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு இந்த இங்கே இருக்க மசில்ஸ்லாம் வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ரெச் ஆகும். இப்போ அப்படியே இப்படி பண்ணிக்கலாம். இது பத்த கோணாசனா. இந்த பத்த கோணாசனா கர்ப்பிணி பெண்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக பண்ணலாம். இப்போது அடுத்த ஆசனா போகலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது மாலாசனா. கால் ரெண்டு இப்படி வச்சுக்கிறோம், கொஞ்சம் தள்ளி இப்படி வச்சுக்கிறோம். கைகள் ரெண்டும் நமஸ்கார முத்ரா வச்சுட்டு இந்த கை எல்போ வச்சு இந்த கால் அப்படியே இப்படி பிரிக்கிறோம். இது வந்து மாலாசனா வந்துடும். இந்த ஆசனமும் வந்து கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக செய்யலாம், எல்லாருமே செய்யலாம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். அர்த்த மாலாசனம். அர்த்தனா பாதி, பாதியில் வந்து இப்படி வைக்க போகிறோம். ஒரு கால் இப்படி வச்சுட்டு ஒரு கால் வந்து நம்ம இப்படி நீட்ட போகிறோம். இதுலேயே வந்து ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். எப்படின்னா சில பேருக்கு வந்து இந்த குதிக்கால் தூக்க வராது. இப்போ குதிக்கால் தூக்கி இருந்துச்சுன்னா இந்த கால் நல்லா பதிய வச்சுக்கோங்க. கைகள் ரெண்டும் இப்படி நமஸ்கார முத்திரையில இருக்கணும். இந்த கால் வந்து இப்படி நல்லா இப்படி விரிஞ்ச மாதிரி இருக்கணும். நம்ம வந்து பத்தகோண ஆசனம் நல்லா பண்ணோம்ல, அந்த மாதிரி கால் வந்து இப்படி விரிஞ்சிருக்கணும். இப்படியே வந்து இப்படி இருக்கலாம். பேலன்ஸ் கிடச்சிச்சுன்னா இப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கைகள் நீங்கள் கீழே வச்சுக்கலாம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
தளர்த்திக்கலாம். சப்போஸ் இந்த மாதிரி குதிக்காலில் என்ன நல்லா நிற்க முடியலன்னா கால் கீழே நல்லா பதிய வச்சுட்டு இந்த காலை நம்ம இப்படி தூக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்படி கூட நீங்கள் பழகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் நிற்கலாம். அதில் வந்து குதிக்கால் நம்ம தூக்கியிருப்போம். இதில் பாருங்கள், காலும் உங்களுக்கு ஃபுல்லாக நல்லா இப்படி கீழே வந்துடும். இந்த காஃப் மசில் வந்து கீழே வந்துடும். இப்படியும் வந்து செய்யலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மாலாசனாவும் அர்த்த மாலாசனா பண்ணும்போது நம்ம கால் மடித்து வச்சுட்டு நல்லா அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால முட்டி கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். அதனால் வந்து நீங்கள் உடனே வந்து கால் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வலது பக்கம் போய்க்கலாம். மறுபடியும் பண்ணலாம். இப்போ வலது பக்கம் பண்ணிடலாம். மாலாசனா வந்துட்டு கால் நல்லா அப்படி வச்சுக்கோங்க. கைகள் நல்லா கீழே வச்சுக்கோங்க. இப்போது குதிக்காலை தூக்கிட்டு இடது காலை இப்படி நீட்ட போகிறோம். இதில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் காஃப் மசில் வந்து தூக்கியிருக்கோம். இப்படி இந்த கால் நல்லா பதிய வச்சுருப்போம். இது நல்லா இப்படி விரித்து வச்சுருங்க. இந்த முட்டி மடங்கக்கூடாது. கைகள் நமஸ்கார முத்திரையில் வச்சுக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இன்னொன்று பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். கால் முழுமையாக கீழே வச்சுட்டு இந்த கால் இப்படி திருப்பி வச்சுட்டு இந்த டோஸ் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கும். எப்படியும் வச்சுக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த அர்த்த மாலாசனாலே கொஞ்சம் ஸ்ட்ரெச்சும் நீங்கள் நல்லாவே பண்ணிக்கலாம். அதுவும் எப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ ஒரு பக்கம் வந்து அர்த்த மாலாசனம் அப்படி வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே கைகள் இப்படி வச்சு மறுபடியும் தொடர்ந்தே வந்து வலது பக்கம் வந்து இப்படி செஞ்சிடலாம். இப்படி எழுந்து எழுந்து இப்படி பண்ணணும். இந்த மாதிரி டோஸை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்படி இந்த மாதிரி எழுந்து எழுந்து பண்ணும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கால் நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். அப்புறம் அடுத்த அடுத்த ஆசனா பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கைகள் கீழே வைக்காமல் கைகள் இப்படி வச்சுட்டே பண்ணுறது. நல்லா இப்படி எழுந்து இப்படி வரும், இப்படி எழுந்து இப்படி வரும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கப்புறம் மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலை வந்து இப்படி மடக்கி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் சுழற்சி பண்ணிங்கன்னா நல்லா சரியாயிடும். கொஞ்சம் முட்டி வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். வலது பக்கமாக சுழற்சி பண்ணிட்டு இடது பக்கமாக சுழற்சி பண்ணிக்கோங்க. கால் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி மடக்கி மடக்கி நீட்டிக்கலாம். அதே மாதிரி இடது கால் பண்ணிக்கலாம்.
அப்படியே நீட்டிட்டு மடக்கு, நீட்டிட்டு மடக்கிக்கலாம். இது அர்த்த மாலாசனம். அர்த்த மாலாசனாலே வந்து ரெண்டு வேரியேஷன்ஸ் மாதிரி இருக்கும். ரெண்டுல நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்த்ததுல வந்து ரெண்டு விதமாக வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து நம்ம ஒன்று குதிக்கால் தூக்கி வச்சுட்டு பண்ணோம், இன்னொன்று வந்து குதிக்கால் கீழே வச்சுட்டு பண்ணோம். ஸோ இப்போ அந்த அலைன்மெண்ட் கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டான போஸ்டர் வந்து உங்களுக்கு வந்துடும். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட கிராயின் மசில்ஸ், அதாவது அப்புறம் பெல்விக் மசில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே ஓப்பன் பண்ணி தரும், நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். இதை வந்து நீங்கள் மாலாசனாவும் அந்த பத்தகோண ஆசனாவும் கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக செய்யலாம். முடிஞ்சால் இதை வந்து அர்த்த மாலாசனா கூட பண்ணலாம். அவங்க வேணால் ஆனால் வால் சப்போர்ட்டோட பண்ணணும். ஏற்கனவே கர்ப்பிணி பெண்கள் பண்ணும் போது ஆசனங்கள்லாம் கொஞ்சம் வால் சப்போர்ட்டோட தான் வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்பலாம் வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு ஸ்ட்ரெச்சு சொல்லியிருப்பேன், அதெல்லாம் வந்து கர்ப்பிணி பெண்கள் பண்ணக்கூடாது. எது எது பண்ணணும்னு இருக்கோ அதை அதோட வந்து நம்ம நிறுத்திக்கலாம். இன்னொரு வந்து நான் சொன்ன ஸ்ட்ரெச்சு சொன்னால் கைகள் வந்து கோத்துக்கிட்டு மேலே ஏஞ்சிட்டு உட்காந்து பண்ணுற மாதிரி இருக்கும். வலது பக்கமாக உட்காந்துட்டு மறுபடியும் எழுந்து இடது பக்கம் உட்கார்ற மாதிரி இருக்கும். இதை வந்து கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டாம், மற்றவங்க எல்லாருமே வந்து செய்யலாம். இது வந்து நல்லா நார்மல் பேசிக் வந்து ஸ்ட்ரெச், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் முட்டி வலி ஜாஸ்தியாக இருக்கிறவங்க, இப்போ தான் நீ சர்ஜரி பண்ணியிருக்கேங்கிறவங்க வந்து இந்த ஆசனம் வந்து தவிர்த்தலாம். மற்ற எல்லாருமே வந்து தாராளமாக செய்யலாம். இந்த ஆசனம் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமா இருக்குங்க. ஆனா அதை எப்படி கத்துக்கிறது, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல் அப்படிங்கிறது. ஸோ நினைவூட்டல் எதுக்காக பார்க்குறோம், இப்போ என்ன பார்க்க போறோன்ற ஒரு தொடர்ச்சிக்காக, ஒரு கண்டினியூட்டிக்காக நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுலயுமே எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கும் போது கரெக்டாக முடிஞ்சிருக்க ஒரு விஷயம், அதை வந்து என்ன பண்ணணும், பேசும் போதோ இல்லை எழுதும் போதோ இல்லை இன்னொருத்தர்கிட்ட போய் கம்யூனிகேட் பண்றோம், ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட போய் சொல்றோம் இந்த நடந்த விஷயத்த அப்படிங்கும் போது கரெக்டாக சொல்லணும் இங்கிலீஷ்ல இல்லையா. தமிழை நம்ம சொல்லிடுவோம், பட் இங்கிலீஷ்ல அதை கம்யூனிகேட் பண்ணணும். அதுக்கான சென்டென்சஸ் தான் நமக்கு போயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ அப்படிங்கும் போது அந்த பாசிட்டிவா இருக்கட்டும், இந்த நெகட்டிவா இருக்கட்டும், இல்லை இந்த இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ பாசிட்டிவ் அப்படிங்கும் போது ஒரு சென்டென்சஸை எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படி இருக்கும்போது என்ன வரும், நம்ம இதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் வரும். நெகட்டிவ் சென்டென்சஸ் இதெல்லாம் நான் செய்யலை பண்ணலை அப்படிங்கிறது நெகட்டிவ் சென்டென்சஸ்.
இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கும்போது என்ன வரும்? ஒரு கேள்விகள் இல்லையா? ஸோ இதை பண்ணியிருந்தால், இது சொல்லியிருந்தால், இது செய்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி கேள்விகளாக வரக்கூடியது தான் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸ். கரெக்டா? ஸோ இப்போ எந்த மாதிரியான சென்டென்சஸ் இருந்தாலும் யாரு ரொம்ப முக்கியம்? வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? V1, V2, V3. So இந்த மூணு ஃபார்ம்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். எதுக்காக அப்படின்னா ப்ரெசென்ட்ல என்ன சொல்றாங்க, பாஸ்ட்ல என்ன சொல்றாங்க, பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல. அப்போ மூணுத்துக்கும் வித்தியாசம் இருக்கும் போது அந்த மூணுத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ரூலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கும் போது தான் ஓகே இந்த அமைப்புக்கு நம்ம இப்படிதான் எழுதணும், இப்படிதான் பேசணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ அப்படி இருக்கும் போது இன்னைக்கான ஒரு ஒர்க் ஃபார்ம் வச்சிருக்கேன். அந்த ஒர்க் ஃபார்ம் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். நம்ம பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ல எழுதிட்டோம். அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ல எழுதுற ஒர்க் ஃபார்மை எப்படி இப்போ இன்ட்ராகேட்டிவ்ல ஃப்ரேம் பண்ணலான்றதை சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்க்க போறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம எதை பற்றி பார்க்குறோம்? இன்ட்ராகேட்டிவ். ஸோ இன்ட்ராகேட்டிவ்ஸ் பற்றி பார்க்குறோம். அதுலேயும் நம்ம இன்ட்ராகேட்டிவ்ஸ்னா என்ன, ஒரு கேள்விகளை அமைக்கிறது இல்லையா? ஸோ இதில் வந்து வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படின்றது இருக்கு. V1, V2, V3 அப்படிங்கிறது இல்லையா? ஸோ வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கும் போது நமக்கு யார் முதல்ல நான் வச்சிருந்தேன், ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு சொல்லியிருந்தேன், டெல் அப்படிங்கிறதான் இப்போ எடுக்கிறோம். ஸோ இதை வந்து V1ங்கிறது ப்ரெசன்ட் ஃபார்ம்ல சொல்கிறோம், V2ங்கிறது பாஸ்ட் ஃபார்ம், V3ங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அப்போ டெல் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா சொல்லு இல்லையா? ஸோ இதையே V2 and V3ல நம்ம என்ன பண்றோம், டோல்ட் அப்படின்னு சொல்றோம். அப்ப என்ன சொல்றோம், சொல்லுங்கள், இல்லை சொல்லியிருந்தேன் அந்த மாதிரி. ஸோ நம்ம சொல்றது டெல் அப்படின்னா சொல்லு அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அப்போ இதுவே வந்து ஆஸ்க்குன்னு வரும். ஆஸ்க்குன்னா கேட்டேன் அந்த மாதிரி வரும். டெல்லுனா சொல்லு அந்த மாதிரி வரும். இப்போ இந்த ஒர்க் ஃபார்ம் வந்து நம்ம எப்படி சென்டென்சஸ்ல, அதுவும் குறிப்பாக இன்ட்ரோகேட்டிவ்ல எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஃப்ரேம் பண்ணுறதுக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட்ஸ் வேணும். ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். யாரெல்லாம் வேணும்னு எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் யார் ஃபஸ்ட்டு செகண்டுங்கிறத நம்ம பிரிச்சுக்கலாம். So I, we, you, he, she and they. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட் ரோலில் வேணும் இல்லையா? அண்ட் then நமக்கு பாஸ்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதால பாஸ்ட் என்ன கொடுக்கும்? அக்ஸலரி வேர்ப் கொடுக்கும். அதுவும் அக்ஸலரியில என்ன குறிப்பாக தரும்? ஹேட் மட்டும்தான் தரும். Because நமக்கிட்ட மெனி ஆக்ஸலரி வேர்ப்ஸ் இருக்கு, பட் பாஸ்ட் பர்ஃபெக்ட்னும் போது ஹேட் மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து V3. V3 gives for past participle. Okay, இப்போ இதை ரூலுக்கு ஏற்ற மாதிரி அமைக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணோம், எந்த ரூல் எழுத போகிறோம்? இன்ட்ராகேட்டிவோட ரூல் எழுத போகிறோம் இல்லையா? அப்போ இன்ட்ராகேட்டிவ் போது யார் ஃபர்ஸ்ட் வரணும்? ஏவி தான் ஃபர்ஸ்ட் வரணும். அப்போ ஹேட் ப்ளஸ் இப்போ நம்ம ஏவி எழுத போகிறோம். ஸோ ஏவி முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் அப்ளை பண்ண போகிறோம். அப்போ என்ன பண்ணோம்? ஹேட் he இல்லை ஹேட் she, had தே, எது வேணால் யூஸ் பண்ணலாம். ஹேட் you அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் V3.
plus told. அதாவது V3 அப்படிங்கிறது இங்கே நம்ம ரூலுங்கிறதுனால நான் V3 கொடுக்குறேன். V3 என்ன ஃபார்ம்ல வரும்? PP ஃபார்ம்ல வரும் இல்லையா? ஸோ இப்போ நான் ரூலை வந்து ஃப்ரேம் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் சென்டென்ஸ் வேணா எடுத்துக்கலாம், கொஸ்டின் மார்க். ஓகேவா? ஸோ என்ன பண்ணுறோம், இப்போ எக்ஸாம்பிள் எழுத போகிறோம். எப்படி எக்ஸாம்பிள் எழுதலாம்? ஹேட் you, had you என்ன வருது? V3 வந்து டோல்டு இல்லையா? ஹேட் you told, அதாவது நீ சொல்லி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி. ஹேட் you told, நீ சொல்லி இருந்தால் அப்படிங்கிறது என்ன விஷயத்த அப்படிங்கிறத மாதிரி தான். அப்ப நீங்க had you told the story, இந்த கதையை நீ சொல்லி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி, இல்ல had you told the situation அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த சூழ்நிலையை நீ சொல்லி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் இதை கம்ப்ளீட் பண்றேன். Had you told this situation அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ சுச்சுவேஷன் அப்படிங்கிறது என்ன? சூழ்நிலைகள் இல்லையா? ஸோ அப்போ என்ன சொல்றது? Had you told the situation, இந்த சூழ்நிலைகளை நீ சொல்லி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அப்போ அப்படின்னாலே என்ன அர்த்தம்? எதிர்க்க இருக்கவங்க நம்மளை யாரோ ஏதோ கேட்குறாங்கன்னு அர்த்தம். அந்த கேட்கறதுக்கான பதில தான் நம்ம என்ன சொல்றோம்? இதை நீ சொல்லியிருந்தால் இது நடந்திருக்காது, இதை பேசியிருந்தால் இது கேட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு வரும். ஒரு கான்ட்ரவர்சிஸ் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அவாய்ட் பண்ணிருக்கலாம் இல்லையா? அதாவது எதிர்மறைகள் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் இல்லையா? ஸோ அதுதான் had you told this situation அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை வந்து கேள்வியா சொல்றோம். இதையே நீங்க வந்து பாசிட்டிவா எழுதுனாலும் எழுதலாம். எப்படி எழுதலாம்? You had told this situation. So அப்போ இங்க என்ன வரும்? இதுக்கும் இதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. ஹேட் உள்ள போயிருக்கும், சப்ஜெக்ட் வெளில வந்திருக்கும். அப்போ அர்த்தம் ஒரே மாதிரி இருக்குமானா கிடையாது. இங்க சொல்லி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி இங்க வரும். இங்க வந்து சொல்லி இருந்தேன் அந்த மாதிரி வரும். ஏன்னா டோல்டுன்னு இருக்கு. அப்ப சொல்லுங்கள், அப்ப சொல்லி இருந்தேன்னு வரும் இந்த இடத்துல. You had told the சுச்சுவேஷன்னா நீ இந்த சுச்சுவேஷனை சொல்லி இருந்த அப்படிங்கிறது சொல்றது. இதேவே நெகட்டிவ்ல எழுதுறோம் அப்படிங்கும் போது you hadn't அப்படிங்கிறது வரும். So you hadn't told the situation அப்படின்னா நீ இந்த சூழ்நிலைகளை நீ சொல்லலை அப்படிங்கிற மாதிரி, சொல்லவில்லை, சொல்லி இருக்கவில்லை அப்படிங்கிறது. எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா you hadn't told this situation அப்படின்னா நீ இந்த, ஏன்னா இந்த திஸ்ங்கிறது தான் என்ன ரோல் வரும், இந்த அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே அதுதான். அப்போ நீ இந்த சூழ்நிலைகளை, அப்ப சூழ்நிலைகள் என்ன பண்ணல, சொல்லி இருக்கவில்லை. ஹேடன்ட் சொல்லி இருக்கவில்லை அப்படிங்கிறது. நீ இந்த சூழ்நிலைகளை சொல்லி இருக்கவில்லை, நீ இந்த சூழ்நிலைகளை சொல்லி இருந்தேன், சொல்லி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி மூணு வித்தியாசமான சென்டென்சஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இதை வச்சுட்டு நீங்களுமே சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்க. டெல், டோல்டு, டோல்டுங்கிறது ரெகுலரா பேசக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஸோ நீங்க ஒரு 10 to 15 sentences set of frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த புது தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். மலேசியாவில் இருக்கிற ஒரு ஹோட்டல் தான் இந்த வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் லார்ஜஸ்ட் ஹோட்டல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா 36 ஃப்ளோரு 8 பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கவே ரொம்ப ஜைஜாண்டிக்கா இருக்கும் இந்த MGM Las Vegas அப்படின்ற ஹோட்டல். மலேசியாவுக்கு யார் விசிட் பண்ணாலும் கண்டிப்பா இங்க ஒரு தடவையாவது ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஹோட்டல் ரொம்ப பெருசா இருக்கே தவிர்த்து ரூம் எல்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஆனா கிரேட் கேட்டகரியில உங்களுக்கு என்ன ரூம் வேணும் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மெஜாரிட்டியான ரூம்ஸ் எல்லாம் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். மொபைல் ஃபோனோ இல்லை எந்த எலக்ட்ரானிக் கேஜெட் வாங்கினாலும் சரி, நமக்கு எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. என்னன்னா மொபைல் ஃபோனை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாக சார்ஜ் பண்ணணும், இல்லை ஆன் பண்ணதுக்கு அப்புறமா ஃபுல்லாக சார்ஜ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபுல் சார்ஜ் பண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் முன்னாடி எல்லாம் இந்த மொபைலை சேல் பண்ணும்போதே சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ யாருமே சொல்றது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா முன்னாடி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்த மொபைல் ஃபோனுக்கு அதே மாதிரி தான் அந்த பேட்டரியோடைய கெப்பாசிட்டி எப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ வரது எல்லாமே இன்பில்ட் பேட்டரிஸ் தானே. இது எல்லாத்துக்கும் நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணி தான் மொபைலை யூஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. எலக்ட்ரானிக் கேஜெட்ஸாக வேறு நீங்கள் எது வாங்கினாலும் ஓகே, அந்த ப்ராசஸாக பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி புதுசாக நீங்கள் இப்போ ஒரு மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணி தான் யூஸ் பண்ணணுன்றது அவசியமே இல்லை. 30% சார்ஜ் இறங்குனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் சார்ஜே போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஒன்ஸ் அது ஃபுல்லாகிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரிமூவ் பண்ணி ஆகணும். அது ரொம்ப நாள் அப்படியே விட விட நம்மளுடைய பேட்டரியோட லைஃப் ரொம்பவே பாதிக்கும். அது இல்லாமல் அதனால் பர்ஸ்ட் ஆகிற வாய்ப்புகள்லாம் இருக்குது ஒரு சில மொபைல்ஸில் மட்டும். ஸோ அதனால் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஆல்ரெடி இருக்கிற டெக்னாலஜியை வச்சு நம்ம எப்படிலாம் எக்ஸாமில் பிட் அடிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவே G1 அப்படின்ற கிளாஸ் மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சு, நீங்கள் தான் கிங்கு. ஏன்னா இது என்னென்னலாம் நீங்கள் கேட்குறீங்களோ அது எல்லாத்தையுமே உங்களுடைய கிளாஸில் டிஸ்பிளே பண்ணுமா ரொம்ப ஃபோக்கஸ்டாக. இப்போ நீங்கள் ஏதாவது வாலை பார்த்துட்டு இது கேட்டிங்க அப்படின்னா அந்த வால்லே அப்படியே லெட்டர்ஸாக காட்டும். அந்த அளவுக்கு ரொம்ப அழகான டெக்னாலஜியை அதில் இன்பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஒரு விஷயங்கள் மெமரியாக பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பில்ட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரூட்டு பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, இதில் நீங்கள் நேவிகேட்டர் ஆன் பண்ணி விட்டீங்கன்னா அப்படியே நீங்கள் கிளாஸில் உங்கள் ரூட்டையும் பார்த்துக்கலாம், அதில் நீங்கள் வழியும் பார்த்துக்கலாமா. அந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டாக உருவாக்கியிருக்காங்க. பட் இதை வச்சு விட்டடிக்கலாம் அப்படின்னு யோசிக்காம இது எந்த வகையில் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். இந்த வேர்ல்டுலேயே ரொம்ப பெரிய கேமரா எது அப்படின்னு கேட்டால் LSST அப்படின்ற இந்த கேமரா தான் சொல்லுவாங்க. இந்த கேமராவுடைய விலை எவ்வளோ தெரியுமா? 1400 கோடி. அண்ட் இதோடைய மெகா பிக்சல் 3200 மெகா பிக்சல். 3200 மெகா பிக்சல்லாம் யோசிச்சு பாருங்க. ரொம்ப ஈஸியாக நீங்கள் உங்கள் கையிலேயே ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப ஜைஜாண்டிக்கான ஒரு கேமரா அது. பட் ரொம்ப 24 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை கூட உங்களால் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியுமா? அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டான ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய இந்த கேமரா எல்லாருடைய புழக்கத்துக்குலாம் வரல. இப்போ வரைக்கும் ஒரு யூனிக்கான கேமராவாக தான் பார்க்கப்படுது. மண் புழுக்கள்னால நமக்கு என்னதான் பெருசாக பயன் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதுதான் தப்பு. ஒருவேளை மண் புழுக்கள் இல்லை அப்படின்னா நமக்கு சாப்பாடே கிடைக்காது. ஏன்னா இந்த மண்ணெல்லாம் ரொம்ப இறுகி இருக்கும் இல்லையா, நீங்கள் மேலே ஊற்றுற தண்ணி கீழே கிரவுண்ட் வரைக்கும் போகணும். ஆனால் அந்த ஒரு விஷயத்துக்கு போகவே விடாது. ஏன்னா மண் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவே இந்த மண் புல்லாம் உள்ளே ஊறுறதுனால அந்த மண்ணை ரொம்பவே லூஸ் பண்ணி விடுமா. நீங்கள் எந்த தண்ணியை ஊற்றினா அந்த தண்ணி ஃபுல்லாக ரூட்டுக்கு போகிற அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஒருவேளை அந்த இடத்துல மண்புழுவை நீங்கள் மைனஸ் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது வெறும் தரையில் மட்டும்தான் இருக்கும். தரைக்கு கீழே ரூட்டுக்கு சப்ளை ஆகவே ஆகாது. ஸோ இப்படி இருக்கும்போது மண்புழு மனிதனுடைய வாழ்வாதாரத்துக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டும் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விஷயங்களை வந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 30ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் 30ல் என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகராக விளங்கிய என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள், கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களுடைய நினைவு தினம் 1957ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 30ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகராக விளங்கிய என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வறுமை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் நாம் திரைப்படத்துறையிலும் நடிப்புத் துறையிலும் சாதிக்க வேண்டும் என்பதற்காகவே நாடக கம்பெனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோடா விற்கக்கூடிய பணியை வந்து அவர் முதன் முதலாக மேற்கொண்டாருங்க. அதன் பிறகு வந்து ஒரு வில்லுப்பாட்டு கலைஞராக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தார். அதன் பிறகு ஒரு மிகச்சிறந்த ஒரு நாடக கம்பெனியை உருவாக்கினார். அதன் மூலம் அப்போ வந்து அந்த நாடக கம்பெனி மூலமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரைப்படத்துறை வந்து மிகவும் பிரபலம் அடைய சூழ்நிலை வந்து ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து 1936ஆம் ஆண்டு சதிலீலாவதி படத்தில் தான் வந்து இவர் அறிமுகமானார். நகைச்சுவை நடிகராக இவர் அறிமுகமானார். கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட படங்களில் இவர் நடித்திருக்கிறார். இவருடைய அனைத்து படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இவரே வந்து அந்த நகைச்சுவை கதாபாத்திரத்திற்கான அந்த வசனங்களையும் பாடல்களையும் எழுதி நடிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய இணையாக அப்போ வந்து மதுரம் என்ற நடிகை வந்து மிகச்சிறந்த நடிப்பை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். இருவரும் இணைந்து பல நகைச்சுவை காட்சிகளிலும் பல நகைச்சுவை பாடல் காட்சிகளிலும் வந்து நடித்திருக்கிறார்கள். பின்னர் இணைவரும் வாழ்க்கை துணையாகவும் மாறிவிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பல படங்களிலுமே வந்து அறிவியல் கருத்துக்கள் வந்து மக்களிடையே பிரபலமடைய வேண்டும் என்பதற்காக பல அறிவியல் கருத்துக்களையும் சுட்டிக்காட்டி பாடல்களிலும் வந்து சுட்டிக்காட்டி வந்து தன்னுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பாருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு காந்தியவாதிங்க. காந்தியடிகள், அண்ணல் காந்தியடிகளின் மீது வந்து தீராத பற்று கொண்டவர். காந்தியடிகள் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து 50,000க்கும் மேற்பட்ட செலவு பண்ணி அவர் என்ன பண்ணார் அப்படின்னா காந்தியடிகளுக்காக ஒரு நினைவு தூணை வந்து இவர் எழுப்பினாருங்க. இப்படி மிகச்சிறந்த ஒரு நடிகராகவும் இவர் விளங்கினார். இவர் வந்து இப்படி இருக்கும்போது சூழ்நிலையில் தான் வந்து என்ன பண்றார் அப்படின்னா தியாகராஜ பாகவத அவர்களுடைய லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் வந்து இவர் கைது செய்யப்படுகிறாருங்க. கிட்டத்தட்ட 30 மாதங்களுக்காக வந்து இவர் என்ன பண்றாருன்னா சிறைவாசம் மேற்கொள்கிறார். நம்முடைய நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக சில மாதங்களுக்கு முன்பாகத்தான் வந்து இவர் என்ன பண்றார் அப்படின்னா அந்த கொலைக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை என்று விடுதலை செய்யப்படுகிறார். தான் சம்பாதித்த பாதி பணத்தை வந்து தன்னுடைய இந்த வழக்கிற்காகவே செலவு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறையிலிருந்து வெளிவந்த பிறகும் பல வெற்றி படங்களில் வந்து நம்முடைய என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகராக விளங்கிய என்.எஸ். கிருஷ்ணன், கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஆகஸ்ட் 30ஆம் நாள். அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் 30 வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவதி வரன் சர்மா அவர்களுடைய பிறந்த தினம். பகவதி வரன் சர்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் மிகச்சிறந்த ஒரு இந்தி மொழி பேசக்கூடிய இந்தி மொழி கவிஞர் இவர். இவருடைய பிறந்த தினம் 1930ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 30ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எழுதிய சித்திரலேகாங்கிற புதினம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி புதினமாக அமைந்தது. இந்த புதினத்தை தழுவியே வந்து 1941ஆம் ஆண்டு, 1946ஆம் ஆண்டு என்ற இரண்டு படங்கள் வெளிவந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாடாளுமன்ற மாநிலங்களவையில் வந்து இவர் உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதே மாதிரி பத்மபூஷன் விருதையும் வந்து இவர் பெற்றிருக்கிறார். இவருடைய புதினத்திற்காகவே இவர் சாகித்ய அகாடமி விருதையும் வந்து பெற்றிருக்கிறாருங்க. அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் 30 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காணாமற் போனவர்களுக்கான ஒரு தினமாக இது அனுசரிக்கப்படுகிறதுங்க. பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபட்டு காவல்துறையினராலோ அல்லது பாதுகாப்பு படையினராலோ வந்து கைது செய்யப்பட்டு அதன் பிறகு காணாமல் போனவர்களுக்கான ஒரு தினமாக வந்து இது அனுசரிக்கப்படுகிறது. இது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பல நாடுகளில் வந்து இதற்காக காணாமல் போனவர்களுக்காகவே வந்து பல ஒரு கூட்டமைப்பு, ஒரு ஃபெடரேஷன் ஏற்படுத்தப்பட்டு அதற்கான ஒரு விழிப்புணர்வையும் அதற்கான ஒரு நீதி போராட்டங்களையுமே வந்து பல நாடுகளில் வந்து நடத்தி இருக்கிறார்கள். அதனை ஒட்டி தான் இந்த காணாமற் போனவர்களுக்கான தினம் ஆகஸ்ட் 30ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த ஒவ்வொரு செக்மெண்ட்லையும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.